இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நெல்லை மாவட்டம் ஏர்வாடி தெற்கு மெயின் ரோட்டில் ஹைலானி காம்ப்ளெக்ஸில் இருக்கிற Murshi fancy boutique தான் பார்த்துட்ருக்கீங்க. Murshi fancy boutique பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக விரிவாக்கம் செய்யப்பட்டு நிறைய நியூ கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. வெளியில் லைட்டிங்ஸ்லாம் பாருங்களேன், ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி புது பொலிவோட சூப்பராக இருந்துச்சு. உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட நியூ கலெக்ஷன்ஸ் இப்போ வச்சுருந்தாங்க. சாரீஸில், லெஹங்காஸில், குர்த்தீஸில், அப்புறம் full frocks, tops, three pieces set, two pieces set, அப்புறம் வெஸ்டர்ன் வேர்ஸு, லெகின்ஸு, ஷால்ஸு, நைட்டிஸு, அப்புறம் ஃபேஷன் இமிடேஷன் ஜுவல்லரிஸு, அப்புறம் ladies hair accessories, ladies handbags, pouches, அப்புறம் ஃபேன்சி பாஸ்கெட்ஸ் அப்படின்ட்டு எல்லாத்துலேயுமே புதுசாக ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸு இப்போ நியூ அரைவலாக வந்திருக்கு. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு. அது என்னங்கிறத வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். நீங்கள் வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு இதில் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணிய பார்ட். இது உள்ளே இப்போ ட்ரையல் ரூம்லாம் கூட வச்சு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ரையல் ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணாடிலாம் வச்சு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கப்புறம் நிறைய கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக வந்திருக்கு. இப்போ இந்த Murshi boutique பார்க்குறதுக்கு அப்படியே டியர் ஒன் சிட்டிஸில் இருக்கிற ஷோரூம் மாதிரி அவ்வளோ அழகாக அந்த டிஸ்பிளேலாம் பாருங்களேன், சிட்டிஸில் இருக்கிற மாதிரியே அவ்வளோ அழகாக டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம சரௌண்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இந்த மாதிரி பார்க்க முடியாது. வள்ளியூரில் கூட இந்த மாதிரி ஒரு ஃபேன்சி பொட்டிக் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் அந்த அளவு எக்கச்சக்கமாக இப்போ வந்திருக்கு. அதோட இப்போ ஃபெஸ்டிவல் சீசன் வேறு, கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் அப்படின்னு நிறைய பண்டிகைகள் வர்றதால அதுக்காக வேண்டியும் கூட நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்களேன், ஃபுல் ஃப்ராக்ஸு, டாப்ஸு, அப்புறம் குர்த்திஸு அப்படின்னு இதிலெல்லாம் கூட நிறைய ட்ரெண்டிங் மாடல்ஸ் இப்போ வந்திருக்கு. இப்போ கல்யாண சீசன் அப்படிங்கிறதால லெஹங்காஸ்லாம் கூட நிறைய ஃபேன்சி மாடல் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாமே ட்ரெண்டிங் டாப்ஸு. இந்த மாடல் பாருங்களேன், இது கோட் மாடல், கீழே ஃப்ளிட்லாம் வச்சு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபேன்சி ஃபுல் ஃப்ராக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஹிப் பெல்ட்லாம் கூட இருக்குது. இதில் இந்த கலர்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாடல்ஸ்லாம் கூட ரொம்ப நல்லா இருந்தது. இது அந்த கோட் மாடல்லையே நம்ம ஃபஸ்ட்டில் பார்த்தது டார்க் ப்ளூ, இது அந்த மாடல்லே டார்க் க்ரீன். இந்த கலருமே ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் கூட ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா இது பியூர் ஃபுல் காட்டன். இது இந்த ஃபேப்ரிக் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. இது எல்லாமே இப்போ மூவ் ஆகிட்டு இருக்கிற ட்ரெண்டிங் மாடல்ஸ் தான். அதே மாதிரி இங்கே உள்ள எல்லா கலெக்ஷன்ஸுமே குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டு குவாலிட்டியாக தான் வச்சுருக்காங்க. இந்த ஃபேப்ரிக்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பட்டு போல் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஃபேன்சி மாடல் கலெக்ஷன்ஸும் நிறைய இப்போ புதுசாக வந்திருக்கு.
இது பார்த்தீங்க அப்படின்னா இது நாய்ரா கட். இந்த நாய்ரா கட் மாடல்ஸ்லையும் நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா அதில் உள்ள அந்த ஜெரி ஒர்க்ஸ் அப்படியே தக தகன்னு ரொம்ப மின்னுச்சு, அழகாக இருந்துச்சு. அந்த ஒர்க்கு கூட ரொம்ப செம்மையாக இருந்துச்சு, பாருங்களேன் நீங்களே. இது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவுமே ஹேண்ட் ஒர்க். ஹேண்ட் ஒர்க்லேயே நல்ல அழகான டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ஃபுல் காட்டன், ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இந்த மாடல்ஸ்லாம் கூட ரொம்ப அழகாக தான் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா இதுவுமே ஜரி ஒர்க் தான். அந்த ஜரி ஒர்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேன்சியாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ஒர்க் டிசைன்ஸ் ரொம்ப ஃபேன்சியாக இருந்துச்சு. இந்த மாடல்லாம் ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போனோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த மாடல் இப்போ அதிகமாக மூவ் ஆகிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா த்ரீ பீசஸ் செட்டு, அதனால் ஷால் எல்லாம் கூட அதுலேயே மேட்சாக கொடுத்துருந்தாங்க. இதுவும் த்ரீ பீசஸ் செட்டு தான். இதுவும் இந்த மாதிரி நல்ல ஒரு கலர் காம்பினேஷனில் ஷால் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே மேங்கோ எல்லோ, இது ரொம்ப அழகாக இருந்தது அந்த கலரு. இதில் அந்த எம்ப்ராய்டரி டிசைன் அந்த ஒர்க்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுவுமே எம்ப்ராய்டரி ஒர்க்கு தான். இந்த மாடல் கூட ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா இது பியூர் காட்டன். இது இதுலேயே கலர்ஸ் நிறைய இருந்தது. ஒயிட்டு, பிளாக் அப்படின்னு நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஃபேன்சி பேக் பேக் கூட இப்போ வச்சுருக்காங்க. அதுலேயும் நிறைய மாடல்ஸ், நிறைய கலர்ஸ் அவைலபிள். இந்த வார்ட்ரூஃப் உள்ளேயும் கூட நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த வார்ட்ரூஃப் கூட சேல்ஸுக்கு தான் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அலுமினியம் மெட்டீரியலில் செய்யப்பட்ட வார்ட்ரூஃப். இது பார்க்குறதுக்கு உட்டு மாதிரியே அப்படியே இருக்கும். ஆனால் உட்டு கிடையாது, அலுமினியம். உட்டு பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வீணாக போயிடுது. இது அலுமினியம் மெட்டீரியலில் செய்கிற வார்ட்ரூஃப் வந்து எத்தனை வருஷம்னாலும் அப்படியே இருக்கும். இந்த வார்ட்ரூஃப் மட்டும் இல்லை, இதே அலுமினியம் மெட்டீரியல்லையே இவங்க மாடலர் கிச்சன்ஸும் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுடைய நம்பரை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே த்ரீ பீசஸ் செட்டு. இது எல்லாமே நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் தான். இந்த கலர் பாருங்களேன், அப்படியே அழகாக கூலாக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த டாப்ஸுக்கெல்லாம் அந்த ஷால் கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் லேயர் ஃப்ளீட் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இது எல்லாமே இப்போ நல்லா மூவ் ஆகிட்டு இருக்க ட்ரெண்டிங் மாடல்ஸ் தான். இது எல்லாமே இந்த கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா இதுவுமே நாய்ரா கட்டு தான். இப்போ நாய்ரா கட்டு, ஆலியா கட்டுன்னு லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஸ்ட்ரைட் பேண்ட்டு, இது பிளாசோ. இது எல்லாமே ஃபுல்லாக டாப்ஸு. டாப்ஸ்லையும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே ப்ரைஸஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எல்லாமே ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸஸ் தான். நம்ம சரௌண்டிங்ஸில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. இங்கே மாதிரி அஃபோர்டபுளான ப்ரைஸஸ்லையும் வேறு எங்கேயுமே நீங்கள் வாங்கவும் முடியாது. அந்த அளவுக்கு எல்லாமே ஒரு நியாயமான விலையில தான் வச்சுருக்காங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஷால்ஸு, இந்த மாதிரி ஒர்க் ஷால்ஸ்லாம் வந்து கூட நிறைய வந்திருக்கு. Work shawls, tissue shawls, fancy shawls, plain shawls, அப்புறம் துபாய் ஷால்ஸு அப்படின்ட்டு நிறைய ஷால்ஸு இப்போ வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது டிஷ்யூ ஷா மாடல்.
இதுலேயும் நிறைய லேட்டஸ்ட் கலெக்ஷன் இப்போ வச்சுருக்காங்க. இது பார்த்திங்க அப்படின்னா இது துபாய் ஷால்ஸ். இனிமேல் துபாயில் இருந்தெல்லாம் ஷாலை வாங்கிட்டு சுமந்துட்டு வர தேவையில்லை. நம்ம MURSHI BOUTIQUE வந்தாலே போதும், துபாய் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே இங்கே வாங்கிடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ladies hair accessories, hair clips, hair பின்ஸ்னு நிறைய மாடல்ஸ் இப்போ வச்சுருக்காங்க. இது எல்லாமே துபாய் மாடலில் தான் இது எல்லாமே இருந்துச்சு. துபாயில் தான் அந்த மாதிரி ஹேர் கிளிப்பு, ஹேர் பின்லாம் துபாயில் தான் வாங்கியிருப்போம். ஆனால் அதே மாடல்லையே இங்கே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய புர்கா பின்ஸு, புர்கா ப்ரூச்சஸ்லாம் கூட நிறைய இருக்குது. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரிச் குவாலிட்டியாக வந்து இருந்துச்சு. எல்லாமே ஒரு ஹை ரிச்சாக ரொம்ப ஃபேன்சியாக இருந்துச்சு. அதில் மாடல்ஸ் பாருங்களேன், நிறைய மாடல்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஹேர் பேண்ட்ஸு எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி புர்கா பின்ஸும் கூட நிறைய இருக்குது. இதுவுமே எல்லாமே துபாய் மாடல்ஸ்லேயே வச்சுருக்காங்க. இனிமேல் துபாயிலலாம் போய் வாங்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம ஊரில் இருக்கிற நம்ம MURSHI BOUTIQUE வந்தாலே போதும் போல் துபாய் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே இங்கேயே வாங்கிடலாம் போல் தெரியுது. இது பார்த்திங்க அப்படின்னா பிரைடல் ஸ்பெஷல் ஹேர் அக்சசரிஸ். இது இதுலேயும் கலர் கலராக நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இது ஃபேன்சி ஹேர் பேண்டு. இந்த ஹேர் பேண்டில் அந்த ஹேண்ட் ஒர்க் ரொம்ப செமையாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா ஃபேன்சி ரீத்ஸ், இதில் ஒரு நல்லா சைனிங்காக இருந்துச்சு. அதுலேயும் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. இது கேர்ள்ஸுக்கான பேங்கிள்ஸ். இது இதுலேயும் ஸ்டோன்லாம் வச்சு ரொம்ப செமையாக இருந்தது. இது எல்லாமே ஃபேன்சி ப்ரெஸ்லெட்ஸு, அதுலேயும் நிறைய மாடல்ஸ் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இது ஃபேன்சி வாட்சஸ்ஸு, இதுலேயும் நிறைய மாடல்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபேன்சி பேங்கிள்ஸ். இது ட்ரெஸ்ஸஸ்க்கு மேட்சாட்டு எல்லா கலர்ஸ்லையும் வச்சுருக்காங்க. இங்கே ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட அவைலபிள். நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி ஆன்லைனில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நேரில் வந்து வரக்கூடியவங்க நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்கே இப்போ வந்திருக்கு. MURSHI BOUTIQUE வந்தாலே போதும், லேடிஸ்க்கு தேவையான எல்லா கலெக்ஷன்ஸையும் இங்கேயே வாங்கிடலாம். இனிமேல் நீங்கள் வெளியூருக்கோ வள்ளியூருக்கெல்லாம் போக தேவையில்லை. இங்கே வந்தாலே போதும், உங்களுடைய எல்லா சாய்ஸையும் ஃபுல்லாகவே வாங்கிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டிங்களா? அப்போ அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு சொல்லிடலாமா? இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த லிங்க்கோட நீங்கள் MURSHI FANCY BOUTIQUE போய் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வாங்குகிற ட்ரெஸ்ஸஸ்க்கு மட்டும் பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தராங்க. உடனே கிளம்புங்க, MURSHI FANCY BOUTIQUE வாங்க, உங்கள் நாட்களை சந்தோஷமாக கொண்டாடுங்க.